Festive Sweet Delights, Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக the legend New Saravana Stores, T Nagar மற்றும் பாடி.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று நவம்பர் 27ஆம் தேதி திமுகவின் இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 48வது பிறந்த நாள். அதை ஒட்டி இன்று நடந்த நிகழ்ச்சிகள், அதன் மூலமாக திமுகவிலும் திமுக கூட்டணியிலும் என்ன மாதிரியான ஒரு பிக்சர் இருக்கு என்பதை இன்றைய உதயநிதி அவர்களின் அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சிகளே எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கின்றன. அது பற்றியும் மணல் விவகாரத்தில், அதாவது கடந்த 2023 செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில் முக்கியமான அரசு மணல் குவாரிகளை டார்கெட் செய்து மத்திய அரசின் அமலாக்கத்துறை அதிரடியாக ரெய்டில் இறங்கியது. அதற்கு பிறகு சுமார் 5 மாவட்ட கலெக்டர்களிடம் இடி விசாரணை, அதாவது நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் இடி விசாரணை, நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகனிடம் விசாரணை நடத்தப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தி, இப்படியெல்லாம் இருந்து கடந்த ஒரு வருஷமாக அரசு மணல் குவாரிகள் கிட்டத்தட்ட செயல்படாத ஒரு நிலையில இருந்தன. இப்போது கிட்டத்தட்ட ஒரு வருடம் முடிந்து இப்போது நவம்பரும் முடிய போகிறது. இந்த மழைக்காலம் முடிந்து உடனடியாக அரசு மணல் குவாரிகள் மீண்டும் செயல்பட ஆரம்பிக்கப் போகின்றன. அதற்கு உள்ளே என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கின்றன என்ற இந்த இரண்டு முக்கியமான அப்டேட்டுகளை தான் இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பார்க்க போகிறோம். முதலில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தன, இதன் மூலமாக திமுக என்ற கட்சியிலும் திமுக கூட்டணியிலும் என்ன நிலவரம் என்பதை பார்ப்போம். இன்று காலை சுமார் 8 மணியளவில் தனது அரசு இல்லமான குறிஞ்சி இல்லத்திலிருந்து புறப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேராக சித்தரஞ்சன் சாலை இல்லத்துக்கு சென்று தனது தாய் தந்தை திருமதி துர்கா ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோரிடம் வாழ்த்து பெற்றார். முதலமைச்சர் ஸ்டாலின் உதயநிதி அவர்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அங்கே காலை சிற்றுண்டி அருந்திவிட்டு அங்கிருந்து அடுத்தபடியாக தனது தாத்தா கலைஞர் வசித்த கோபாலபுரம் இல்லத்துக்கு சென்றார். அங்கிருந்து மெரினாவிலே இருக்கிற கலைஞரின் நினைவிடம், அண்ணாவின் நினைவிடம் அங்கே சென்று மரியாதை செலுத்திவிட்டு அங்கே தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அங்கிருந்து பெரியார் திடல், பெரியாருக்கு அஞ்சலி, அதன் பிறகு அங்கே திராவிடர் கழக தலைவர் கி வீரமணியிடம் வாழ்த்து பெற்றார். அதன் பிறகு பேராசிரியர், அதாவது மறைந்த திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் இல்லத்துக்கு சென்று அவருடைய உருவப்படத்தை வணங்கி அவருடைய இல்லத்தாரிடம் வாழ்த்து பெற்றார். அதன் பிறகு CIT colony தனது அத்தை கனிமொழி அவர்களுடைய இல்லத்துக்கு சென்றார். இன்று நாடாளுமன்றம் இருப்பதால் கனிமொழி சென்னையில் இல்லை, அவர் டெல்லியிலே இருக்கிறார். ராஜாத்தி அம்மையார் அவரிடம் ஆசி பெற்று இப்படியாக ஆசி பெறுதல், வாழ்த்து பெறுதல், அதாவது தான் நேரடியாக சென்று யார் யாரிடம் வாழ்த்து பெற வேண்டும் என்ற ஒரு பட்டியல் இட்டு அதன்படியாக இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வாழ்த்தும் ஆசியும் பெற்றுவிட்டு சுமார் 11:30 மணியளவில் தான் அவர் தனது அரசு இல்லமான குறிஞ்சி இல்லத்துக்கு மீண்டும் வருகிறார். குறிஞ்சி இல்லத்தில் காலை ஒரு 8:30 மணியிலிருந்தே ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என்று ஏராளமான பேர் இல்லத்துக்குள்ளே வந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அந்த ஒழுங்குபடுத்தி உள்ளே செல்கிற தடுப்புகளும் அமைக்கப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் நீளத்துக்கு தொண்டர்கள் கூட்டம் வரிசையாக நின்றிருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. ஒரு 11:30 மணி வாக்கில் உதயநிதி ஸ்டாலின் குறிஞ்சி இல்லத்துக்கு வருகிறார். அதன் பிறகு அவரிடம் வரிசையாக அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து மீண்டும் இறங்கி, அதாவது அங்கே ஒரு மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த மேடையில் ஏறி அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு இறங்கி இந்த பக்கமாக வந்தால் அனைவருக்கும் பிரியாணி பொட்டலம். இப்படியாக சுமார் 10,000-இலிருந்து 20,000 பேர் இன்று திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 12:30 மணி இருக்கும்போது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உதயநிதியின் குறிஞ்சி இல்லத்துக்கு வந்து அந்த மேடையில் ஏறி அவரை வாழ்த்திவிட்டு செல்கிறார். அப்போது சில மாவட்ட செயலாளர்கள், சில எம்பிக்கள் என்ன உரையாடி கொண்டார்கள் என்றால், அதாவது திமுக பொதுச் செயலாளர் அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, நம்ம வீட்டுக்கும் உதயநிதி ஸ்டாலின் வருவார் என்று எண்ணியிருக்கிறார், அதனால தான் இவ்வளோ நேரம் காத்திருந்தார், சரி உதயநிதி வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு குறிஞ்சி இல்லத்துக்கு வந்துட்டாரு அப்படின்ற தகவல் அவருக்கு சென்றவுடன் சரி நாமே சென்று வாழ்த்தி விடுவோம் என்று அவரே நேரடியாக குறிஞ்சி இல்லத்துக்கு வந்து உதயநிதியை வாழ்த்தி விட்டு செல்கிறார் என்று அங்கே இருக்கும் சில எம்பிக்களே உரையாடி கொண்டனர். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் கூட்டணி கட்சி தலைவர்கள் உதயநிதிக்கு அலைபேசி மூலமாக வாழ்த்து ஏற்கனவே தெரிவித்தார்கள். இந்த நிலையில் ஒரு 12:30 12:45 மணி வாக்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான எஸ்.எஸ். பாலாஜி அவர் சில நிர்வாகிகளோடு உதயநிதியை வாழ்த்த வந்தார். அவரிடம் வாழ்த்து பெற்ற உதயநிதி, தலைவர் நல்லா இருக்காரா, அண்ணன் நல்லா இருக்காரா, திருமாவளவனை சொல்லி அண்ணன் நல்லா இருக்காரா, இங்க இருக்காரா, டெல்லியில் இருக்காரா என்று உதயநிதி கேட்க, இங்கதான் இருக்காரு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இங்கதான் இருக்காருன்னு அப்படின்ட்டு இவர் எஸ்.எஸ். பாலாஜி சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு வெளியே வந்த எஸ்.எஸ். பாலாஜி இந்த செய்தியை திருமாவளவனுக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது நான் பார்த்தேன், வாழ்த்து சொன்னேன், உங்களை கேட்டாரு உதயநிதி, உங்களை கேட்டாரு அப்படின்னு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உரையாடி இருக்கிறார்கள். சுமார் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு ஒரு 2:30 மணி வாக்கில் விசிகா தலைவர் திருமாவளவன் எஸ்.எஸ். பாலாஜி அழைத்து கொண்டு நேராக குறிஞ்சி இல்லத்துக்கே சென்று உதயநிதியை நேரில் வாழ்த்தினார். இப்படியாக இன்று காலை முதல் மாலை வரை ஏராளமான விஐபிக்கள், திமுக கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் என்று கிட்டத்தட்ட 10,000-இலிருந்து 20,000 பேர் குறிஞ்சி இல்லத்துக்கு வந்து உதயநிதியை வாழ்த்தியிருக்கிறார்கள் என்பதுதான் இன்று மாலை நமக்கு கிடைத்த ஒரு அப்டேட்டாக இருந்தது. அதுவும் உதயநிதி அவர்களின் இல்லத்துக்கு சற்று பின்பக்கம் அமைச்சர் அன்பில் மகேஷுடைய அரசு இல்லம் இருக்கிறது. அந்த இல்லத்திலிருந்து உதயநிதி இல்லத்துக்கு வருவதற்கு ஒரு சிறிய பாதை ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதை வழியாக அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்தாங்க. இன்னமும் வாழ்த்த வந்தவர்களுக்கு உணவை வந்து உள்ளே எடுத்துட்டு வர முடியவில்லை, அவ்வளோ கூட்டம். அதனால அருகிலே இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவுடைய இல்லத்துக்குள் சென்று அங்கிருந்து பிரியாணி பொடலங்களை, சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பிரியாணி பொடலங்களை உதயநிதியின் இல்லத்துக்குள் இறக்கி அங்கே வந்து அவர்களுக்கு வைத்து வழங்கியிருக்கிறார்கள் என்று இந்த வாழ்த்த சென்ற திமுக நிர்வாகிகள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். இப்படியாக ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு, ஒரு வாழ்த்தும் நிகழ்ச்சி இன்று உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதில் என்ன மெசேஜ் என்று கேட்டால், திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் உதயநிதி ஸ்டாலினை தேடி வந்து வாழ்த்தி இருக்கிறார் ஒன்னு. இன்னொன்னு, திமுக கூட்டணி கட்சி தலைவர்களில் சற்றே அடிக்கடி சலசலப்புகளுக்கு இடம் கொடுத்திருக்கக்கூடிய விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் உதயநிதியை தேடி வந்து வாழ்த்தி சென்றிருக்கிறார் என்பதுதான் இந்த இன்று நடந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிகளில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், மணல் விஷயத்தில் ஒரு முக்கியமான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட மணல் பஞ்சாயத்து முடிவுக்கு வந்து இந்த மழைக்காலம் முடிந்த பிறகு மீண்டும் அரசு மணல் குவாரிகள் செயல்பட ஆரம்பிக்க போகின்றன என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் என்று விசாரிக்கும் போது, அதாவது 2023 செப்டம்பர் 12ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசு மணல் குவாரிகளில் மத்திய அரசின் அமலாக்கத்துறை ரெய்டு ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே இந்த ரெய்டு நீடித்தது. அதற்கு அடுத்ததாக நீர்வளத்துறை முக்கிய அதிகாரிகளை, அதாவது அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து விசாரித்தார்கள். அதன் பிறகு 5 மாவட்ட கலெக்டர்களை விசாரணைக்கு ஆஜராகுமாறு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. அவர்கள் அதை எதிர்த்து நீதிமன்றம் சென்றார்கள். இப்படியான இந்த நிலையிலே ஒரு கட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவரையும் அமலாக்கத்துறை விசாரிக்க போகிறது என்றெல்லாம் கூட அப்போது தகவல் பரவியது. ரொம்ப ஒரு மிக பரபரப்பாக அது இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிற நிலையில் அரசு மணல் குவாரிகள் செயல்படவில்லை. அதனால் மணல் விற்பனை நிறுத்தப்பட்டது. இதனால் எம்சாண்ட் விற்பனை அதிகரித்தது. எம்சாண்ட் விற்பனை மட்டும் அதிகரிக்கவில்லை, எம்சாண்டுடைய விலையும் ஏகப்பட்ட மடங்கு அதிகரித்தது. இதனால் எப்படியாவது மீண்டும் மணல் குவாரிகளை இயக்க வேண்டும் என்று அரசுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து அழுத்தங்கள் வந்தன. இந்த நிலையில்தான் அந்த பிரச்சனைகள்லாம் சற்று ஓய்ந்த நிலையில், அதாவது ஈடியோட தலையீடு சற்று ஓய்ந்த நிலையில் மீண்டும் மணல் குவாரிகளை செயல்படுத்துவது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதில் முக்கியமான இது என்னன்னா, இதை யாரிடம் கொடுப்பது என்பது ஒரு, அதாவது வெளிப்படையாக பார்த்தால் இந்த மணல் குவாரிகளை அரசாங்கம் தான் நடத்துகிறது. நீர்வளத்துறை அதிகாரிகள் பெயரில் தான் மணல் குவாரிகள் இருக்கின்றன. இதுதான் பேப்பரில் இருக்கிறது. அதே நேரம் நடைமுறையில் என்னவென்றால், அந்த ஆற்றிலிருந்து மணலை அள்ளி ஒரு இடத்துக்கு சென்று அவற்றை லோடிங் செய்து அங்கிருந்து அதை லாரிகள் மூலமாக ஏற்றி அனுப்புவது என்பதுதான் மணல் தொழில். இந்த பிசினஸை ஏற்கனவே புதுக்கோட்டையைச் சேர்ந்த எஸ்.ஆர் எனப்படுகிற எஸ் ராமச்சந்திரன் அவருடைய பிசினஸ் நண்பர்கள் தான் இவற்றை செய்து வந்தனர். அதுக்கப்புறம் ரெய்டு, லொட்டு லொசுக்கு இதெல்லாம் நடந்ததுனால அதெல்லாம் பாதிக்கப்பட்டது. இப்போது மீண்டும் யாரிடம் இந்த மணல் தொழில் பொறுப்பை கொடுப்பது என்ற ஒரு விஷயம் கடந்த சில மாதங்களாக மேலிட வட்டாரத்திலே விவாதிக்கப்பட்ட போது அதுக்கு பல்வேறு தரப்பினரும் கடுமையாக முயற்சித்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய அந்த அதிகார மையத்திலே தங்களுக்கு இருக்கிற கான்டாக்டை வைத்து இந்த தடவை நம்ம எடுத்துடணும் என்று பலமாக முயற்சி செய்தார்கள். அதிலே முக்கியமானவர்கள், அதாவது மீண்டும் எஸ்.ஆர் எனப்படுகிற எஸ் ராமச்சந்திரன் அவர்கள் தரப்பே, ஏன்னா அவங்க தான் அந்த மணல் தொழில் நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கெப்பாசிட்டியோட இருக்காங்க என்ற அடிப்படையில் அவர்களும் முயற்சி செய்தார்கள். இதே நேரம் சீர்காழியைச் சேர்ந்த ராஜப்பா என்பவரும் முயற்சி செய்திருக்கிறார். இந்த ராஜப்பா யார் என்றால் சீர்காழி பகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகி தேவேந்திரனுக்கு மிக நெருக்கமானவர் என்று சொல்கிறார்கள். அவர் முதலமைச்சரின் குடும்பத்தினரோடும் தனக்கு தொடர்புகள் இருக்கின்றன. அங்கே அதாவது அவங்க பூம்புகார் சீர்காழி அந்த வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் முதலமைச்சருடைய ஃபேமிலிக்கும் அவங்களுக்கும் நல்ல உறவு இருக்கு, நல்ல ஒரு நெருக்கம் இருக்கு என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ராஜப்பா முயற்சித்ததாகவும் ஒரு தகவல் வந்தது. அதே போல நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பகுதியைச் சேர்ந்த இரட்டையர்கள் பொன்னர் சங்கர் ஆகியோரும் இந்த மணல் பிசினஸிலே ஈடுபட ஆர்வமாக இருப்பதாக ஒரு தகவல் மேலிட வட்டாரங்களில் முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. யார் இந்த பொன்னர் சங்கர் என்ற கலைஞர் எழுதிய மிக பிரபலமான நாவலின் பெயர் பொன்னர் சங்கர். அந்த கொங்கு வட்டாரத்தை மையப்படுத்தி அவர் எழுதிய நாவல் தான் பொன்னர் சங்கர். இந்த நிலையில் பொன்னர் சங்கர் என்ற இந்த இரட்டையர்கள் ஆன்மீக வட்டாரத்திலே ரொம்ப புகழ் பெற்றவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் சமீபத்தில் திருச்சி அருகே உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை முன்னின்று கிட்டத்தட்ட முழு செலவையும் ஏற்று நடத்தியவர்கள் இந்த பொன்னர் சங்கர் இரட்டையர்கள் தான். அந்த விழாவில்தான், அந்த குடமுழுக்கு விழாவில்தான் முதலமைச்சருடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அறிமுகம் இந்த பொன்னர் சங்கர் இரட்டையர்களுக்கு கிடைத்தது என்று சொல்கிறார்கள். அதன் மூலமாக ஆன்மீக விஷயங்களாக திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களோடு இருவருக்கும் நல்ல நெருக்கம் ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் அவர்களும் மணல் குவாரிகளை நடத்துவதற்கு சில முயற்சிகளை செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் நம்ம சொல்றது, இதை தாண்டி இன்னும் பலரும் பல்வேறு வகைகளில் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்போதைய இன்றைய அப்டேட் படி என்னாச்சுன்னா, இந்த மழைக்காலம் முடிந்த பிறகு மீண்டும் அரசு மணல் குவாரிகள் செயல்பட ஆரம்பிக்க போகின்றன. மீண்டும் மணல் விற்பனை வேகமாக நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே இந்த தொழிலில் ஈடுபட்டு வந்த எஸ்ஆர் தரப்பிடம், அதாவது புதுக்கோட்டை எஸ்ஆர் தரப்பிடமே மீண்டும் மணல் பிசினஸ் அளிக்கப்பட இருக்கிறது என்று ஒரு தகவல் ரொம்ப ஆணித்தரமாக சொல்றாங்க. அதே போல இந்த கரூர் மாவட்டத்தில் மட்டும் பொன்னர் சங்கர் இரட்டையர்களுக்கு இந்த மணல் பிசினஸை கொடுப்பது என்றும் ஒரு முடிவாகி இருப்பதாகவும் திமுகவுடைய மேலிட வட்டாரத்திலிருந்து நமக்கு முக்கிய தகவல்கள் வந்திருக்கின்றன. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Festive Sweet Delight, Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக the legend new Saravana stores, T Nagar மற்றும் பாடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.